அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவுங்க. இந்த பதிவை எக்காரணம் கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முழு பௌர்ணமி இருக்குது, வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்பவும் சிறப்பான இந்த நாள். இந்த நாளில் வரக்கூடிய பௌர்ணமியை ஸ்ட்ராபெரி பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷ பலன் தரக்கூடிய இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் நீங்கள் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த நாளில் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, பணம் உங்களை தேடி வர்றதுக்கும் நீங்கள் கேட்ட பணமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நிறைய பதிவுகள் பணத்தை பற்றி தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இன்றைய பௌர்ணமியில் நீங்கள் ஒரு 10 ரூபாய் நோட்டை இதை எழுதி வைக்கும்போது 10 ரூபாயும் 10 லட்சமாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. அது என்ன அந்த மேஜிக் ஸ்பெல்லு, அதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலும் இந்த தீப ஒளியில் பாருங்கள், அம்மா எந்த அளவுக்கு தத்ரூபமாக இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவும் ஒரு அழகான வராகி அன்னையே நேரில் வந்தது போல் ஒரு காட்சி இருக்குது பாருங்கள். அம்மாவை நம்பிக்கையோடு நம்ம அழைக்கும் போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் பிளத்தோரா கவுண்ட் அப்படின்ற ஒரு மேஜிக் சுவிட்ச் வேர்டும் நம்பரும் சொன்னதின் மூலமாக நிறைய சகோதரிக்கு அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு, கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. அதே போல் ஒரு சகோதரிக்கு 12,000 பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நேத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது ஹனுமனுடைய வேதிக் சுவிட்ச் வேர்டு சொல்லியிருந்தேன். இதை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு
சொல்லியிருந்தேன். ஒரே கல்லில் லட்சம் மாங்காய் கிடைக்கும்னு அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான அந்த சுவிட்ச் வேர்டை சொன்னதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு சொன்ன அரை மணி நேரத்திலே 5000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள்மா.
இதே சுவிட்ச் வேர்டை சொல்லி இன்னும் 2 சகோதரிக்கு அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறி இருக்கு. நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் உண்மையான விஷயந்தாங்கம்மா. உண்மையை தவிர வேறு எதுவுமே இதில் வந்து நான் பதிவிட மாட்டேன். பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. 3 வருஷத்துக்கு மேலே நம்ம யூடியூப் சேனலில் நான் நிறைய மெசேஜ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் நம்ம சேனல் நல்ல முறையில் போயிட்டுருக்கு. அதனால் எல்லா பதிவுமே உண்மையானது தான். நம்பிக்கையோடு செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கிற பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் கிடையாது, ஸ்ட்ராபெரி பௌர்ணமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பௌர்ணமியில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அதாவது நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகிறது அப்படின்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு புலம்புற அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கடைப்பிடிங்க.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 10 ரூபாய்க்கு இல்லை 20 ரூபாய்க்கு ஒரு சின்னதாக சோப்பு, அதாவது குளிக்கிற சோப்பை வந்து தானமாக வாங்கி கொடுக்கணும். அதாவது ஒரு சோப்பு, 2 சோப்பு, இல்லை ஒரு 10 சோப்பு உங்களுடைய வசதிக்கேற்ப வாங்கி தரணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டோரமாக வந்து வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க பாருங்கள், வீடு எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம், ஆசிரமத்தில் கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது சனி பகவானுடைய பேரருளும் சுக்கிரனுடைய பேரருளும் குரு பகவானுடைய பேரருளும் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகி ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னையிலேருந்து இதை தொடங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வசதிக்கேற்ப வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்ததோ தெரியாது. இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோடி பணம் உங்களை தேடி வரணும். அதாவது ஒரு ரூபா கூட பணம் இல்லை, என்னிடம் பணம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணும்போது 10 ரூபா கூட உங்களுக்கு 10 லட்சமாக 10 கோடியாக மாறக்கூடிய அமைப்பை இது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் இன்றைய நாளில் செய்யும்போது நிச்சயம் அதீத பலனை தரக்கூடியது. 10 ரூபா நோட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 20 ரூபாய் எடுத்துக்கோங்க, 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, உங்களுடைய வசதிக்கு ஏற்ப உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 ரூபா இருந்தால் கூட போதும். ஒரு 10 ரூபா நோட்டு எடுத்துக்கோங்க. இந்த 10 ரூபா நோட்டில் அந்த வெள்ளை கலர் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதுங்க. அந்த நோட்டை வந்து நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. இதை வந்து 10 ரூபா நோட்லேயும் எழுதலாம், 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா நோட்லேயும் எழுதலாம். ஆனால் செலவு பண்ணக்கூடாது. 10 ரூபா எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் 10 ரூபா சொல்கிறேன். 10 ரூபாயில் நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதுங்க. 1221 அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இந்த நம்பரில் எத்தனை கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 பார்த்தீங்கன்னா சூரியனுக்குரிய எண், அடுத்தது 2 சந்திரனுக்குரிய எண். இந்த 1ஐயும் 2ஐயும் நீங்கள் கூட்டினீங்கன்னா 3 வரும். அந்த கடைசியில் இருக்கிறதையும் கூட்டினீங்கன்னா 3 வரும். இந்த 3 பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்குரிய எண். மொத்தம் டோட்டலாக கூட்டினீங்கன்னா 6 வரும். இது சுக்கிர பகவானுக்குரிய எண். ரொம்ப ரொம்ப அற்புத பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரும். அதே போல் பிரபஞ்சத்தோட முழு சக்தியும் ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பரு. இந்த நம்பரை தான் இன்று மாலை நேரத்தில் 7லேருந்து இரவு 12 மணிக்குள்ளே ஏதாவது ஒரு நோட்டில், அதாவது நான் சொன்ன மெத்தடில் 10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபாய் என்ன நோட்டு இருக்கோ அந்த நோட்டில் சிகப்பு கலர் பெண்ணால் அந்த ஒயிட் கலர் பக்கம் இருக்குது பாருங்கள், அதில் 1221 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. உங்ககிட்ட நிறைய பணம் இருந்துச்சுன்னா மேலே இந்த பணத்தை வச்சு அதுக்கு கீழே மற்ற பணத்தை வச்சு அதை வந்து ஒரு எல்லோ கலர் நூல் இல்லைன்னா வந்து ஒரு ரெட் கலர் நூலால் ஒரு 6 சுற்று சுற்றி சின்னதாக ஒரு முடிச்சு போடக்கூடாது, லூஸாக விட்டுடுங்க. முடிச்சு போட்டால் பணத்தடை ஏற்படும். அதனால் முடிச்சு போடாமல்
அந்த 6 சுற்று சுற்றி அதை வந்து உங்களுடைய பீரோவில் இல்லை பணம் காசு வைக்கிற இடத்துல நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்ட பணமும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு 100 ரூபா நோட்டில் இல்லை 500 ரூபா நோட்டில் 1000 ரூபா நோட்டில் இந்த நம்பரை எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த நம்பரை ரெட் கலர் பென்னால் எழுதி அந்த பணத்துக்கு மேலே வச்சு அதுக்கும் கீழே கிட்டே இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் வந்து சிகப்பு கலர் நூலால் 6 முறை சுற்றி மட்டும் வைங்க, முடிச்சு போடாதீங்க. இப்படி வைக்கும்போதும் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் செலவு பண்ணும்போது பணத்தை கீழே இருந்து, அதாவது மேலே அந்த நம்பர் இருக்கட்டும், பணத்தை எடுக்கும்போது கீழே இருக்கிற பணத்தை நீங்கள் எடுங்க, மேலே இருக்கிற பணம் அப்படியே இருக்கட்டும். இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அடுத்தது இன்றைய நாளில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நாள் இல்லையா? உங்களுடைய முக்கியமான 3 பிரார்த்தனையை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 3 பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. எங்கேயும் கிழியாமல் கசங்காமல் இருக்கிற இலையை எடுத்துக்கோங்க. இந்த இலையில சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா மணி அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு 50,000 தேவைப்படுது அப்படின்னா ஒரு 50,000 அப்படின்ற பணத்தை எழுதி அதுக்கு கீழே 1221 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், ப்ரமோஷன் வேண்டும், இன்க்ரிமெண்ட் வேண்டும், வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், கடன் அடைய வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாக வேண்டும். இது போல் உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனையை ஒரே ஒரு வரியில் ஷார்ட்டாக எழுதி அதுக்கு கீழே 1221 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் எழுதி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது போல் எழுதி அந்த 3 இலையும் ஒன்றாக சேர்த்து உங்களுடைய 2 கைகளையும் வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த 3 உங்களுக்கு கிடைச்சிட்டா எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நான் கேட்ட இந்த 3 விஷயத்தையும் என்னுடைய குலதெய்வமும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக எனக்கு கொடுக்கும் அப்படின்ட்டு நம்பிக்கையோட மனசில் நினச்சிட்டு இந்த 3 பிரியாணி இலையும் விளக்கில் இல்லை மெழுகுவத்தில காமிச்சு எரித்து ஊதி விட்டுடுங்க. இதை பார்த்தீங்கன்னா இன்று மாலை 7 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். எழுதக்கூடிய பெண்ணின் நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரால் எழுதுங்க. முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய 3 பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். ஒரு லக்ஸரி லைஃப்பை வாழக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.